So hello everyone, welcome to Maths Corner. So இந்த ஒரு கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மந்த் டிஎன்பிஎஸ்சியில் நடந்த group one B and group one C services எக்ஸாம்ல கேட்ட ஒரு கேள்விங்க. ஸோ எப்பவும் இல்லாம ரைட் எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கான்செப்ட்ல சேம் ரிமைண்டர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை ஒரு அப்ளிகேஷன் பேஸ் பண்ண மாதிரி கேட்டிருந்திருக்காங்க. அதாவது எல்சிஎம் ஹெச்சிஎஃப் கான்செப்டை அப்ளிகேஷன் பேஸ் பண்ண மாதிரி இந்த இதே மாதிரியான கான்செப்ட்லாம் இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ல கேட்டு வந்திருக்காங்க. ஆனா சேம் ரிமைண்டர் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை ரொம்ப புதுசா கேட்டு வந்திருக்காங்க. அதாவது ஒரு பால்காரர்கிட்ட வந்து பாத்தீங்க அப்படின்னா மூணு ஜார்ல ரைட் ஃபர்ஸ்ட் ஒன்ல ஐம்பத்தி ஏழு லிட்டர் பால் இருக்கு, அடுத்ததுல நூத்தி இருபத்தி ஒன்பது லிட்டர் பால் இருக்கு, அடுத்ததுல நூத்தி எழுபத்தி ஏழு லிட்டர் பால் இருக்கு. ஸோ இதுல இருந்து ஒரு கேனை வச்சு அவர் மெஷர் பண்ணி ஒவ்வொன்றிலையும் வந்து வெவ்வேறு டிஃப்ரெண்ட் குவான் எண்ணிக்கையில வந்துட்டு பால் எடு வெளியெடுக்கிறாரு. வெளியெடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் ஒரே அளவான மீதி பால்கள் இருக்குங்க. அப்ப அவர் யூஸ் பண்ண கிண்ணத்தினுடைய அதிகபட்ச கொள்ளளவு என்னன்னு கேட்கிறாங்க. அந்த கேனனுடைய வால்யூம் என்ன அப்படிங்கிறது கேள்வி, ரொம்ப முக்கியம். லார்ஜஸ்ட் ரைட், அதிகபட்ச கொள்ளளவுன்னு கேட்கிறாங்க. அப்ப இது ஹெச்சிஎஃப் அப்படிங்கிற கான்செப்ட், அதிகபட்ச லார்ஜஸ்ட் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கும்பொழுது ஹெச்சிஎஃப் அப்படிங்கிறது சொல்லலாம். இதுல வெளியே எடுத்ததுக்கு அப்புறம் எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சம அளவுல மீதி இருக்கு அப்படின்னா சேம் ரிமைண்டர் அப்படிங்கிற கான்செப்ட். ஸோ ஹெச்சிஎஃப்ல சேம் ரிமைண்டர் அப்படிங்கிற கான்செப்ட், அந்த சேம் ரிமைண்டர்ல அந்த ரிமைண்டர் என்னன்னு கொடுக்காம இருக்காங்க. என்ன ரிமைண்டர்னு கொடுக்கல அப்படின்னா முதல் நம்பரையும் ரெண்டாவது நம்பரையும் மைனஸ் பண்ணி ஒரு நம்பர் எடுத்துக்குவோம், ரெண்டாவதையும் மூணாவதையும் மைனஸ் பண்ணி ஒன்று எடுத்துக்குவோம், ஃபர்ஸ்டையும் லாஸ்டையும் மைனஸ் பண்ணி ஒரு எடுத்துக்கு, அதுக்கு ஹெச்சிஎஃப் ஃபைண்ட் அவுட் பண்ணுவோம். ஸோ அப்போ concept H C F of fifty seven minus one twenty nine comma one twenty nine minus one seventy seven comma one seventy seven minus fifty seven. Right, இப்போ இதை மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ரைட் ஹெச்சிஎஃப் ஆஃப் ஃபிஃப்டி செவன்ல ஒன் டுவெண்ட்டி நைன் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா செவன்டி டூ மைனஸ் இது ரெண்டையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஃபார்ட்டி எயிட், இது ரெண்டையும் மைனஸ் பண்ணோம் அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி. நமக்கு அதனுடைய டிஃபரன்ஸ் மட்டும் போதும், சைனோட மைனஸ் செவன்டி டூன்னு எழுதணுங்கிற அவசியம் கிடையாது, டிஃபரன்ஸ் செவன்டி டூ. ரைட், இந்த மூணு நம்பருடைய ஹெச்சிஎஃப் தான் இந்த கேள்வியினுடைய ஆன்சர். டுவெண்ட்டி ஃபோர் லிட்டர்ஸ் அப்படிங்கிறது ஆன்சர் ஆப்ஷன் சி. ஸோ இந்த இடத்துல பேசிக்காக வரக்கூடிய ஒரு டவுட் என்னவா இருக்கும் அப்படின்னா இதனுடைய ஹெச்சிஎஃப் தான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் புரியாம நம்ம ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னா ரைட் எழுபத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு நூத்தி இருபது எல்லாமே பன்னெண்டாலையும் டிவைட் ஆகுமே அப்படின்னு சொல்லி யோசிப்போம். ஸோ பன்னெண்டால டிவைட் ஆகும், அதிகபட்ச கொள்ளளவுன்னு கேட்குறாங்க. அப்போ அதை பன்னெண்டை விட அதிகபட்சம் இருபத்தி நாலால டிவைட் ஆகும். So answer option C. அதாவது சேம் ரிமைண்டர்ல இந்த மாதிரி ஒரு அப்ளிகேஷன் பேஸ் பண்ணி மாதிரியான கேள்விகள் இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல ரொம்ப புதுசு, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் கேட்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இனி வரக்கூடிய எக்ஸாம்ஸ்ல இந்த மாதிரியான கேள்விகளை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். Thank you.